இல்லை நான் கேட்டா நீ குத்தமா இருக்கக்கூடாது.
நான் ஏன் வச்சுக்கிறேன்?
ஏன்னா கோவப்படாத ஒரே ஆள் நீதே. இது உங்காள் தானே.
ஆமா,
உறுத்தலாக இருக்கு, கேட்கலாமா? இல்ல இல்ல உனக்கெல்லாம் அப்படி ஒரு ஆளா?
நல்ல மனுஷன் நாண்டுட்டு செத்துருவான்டா.
என்னடா சுத்தி சுத்தி பாக்குற?
ஏன் சாமி அப்படி பாக்குறீங்க?
சரி பரவாயில்ல மாப்பிள்ள, அதனால ஒண்ணு நான் பாத்துக்கிறேன், நீ பேச.
இந்த பையன் இந்த பையனை எந்த ஊர்ல பிடிச்சிய? ஏ வரியாண்ணா
ஏன் மிரட்டுற? சொல்லி வச்சு சேர்ந்ததென்ன சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்ததன் செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வந்ததென்ன அன்பு கதையே. முத்துமணியே பட்டு துணியே, முத்தினமும் ரத்தினமும் சேர்த்து வந்த சித்திர சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்ததன் செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வந்ததென்ன அன்பு கதையே. ஏன் கூப்பிடுங்க?
சாமி, நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்காருமா?
எங்க வாங்க சாமி.
இங்கதான் இருக்கிறார்.
சாமியை காணா.
வருவாருமா, உடனே அழைச்சிட்டு வாரு.
அம்மா ஏன் கழுத்துல மாலை?
சாமி வாங்க சாமி, வந்துட்டே இருக்காப்புல.
கழுத்துல சாமி வந்துட்டீங்களா? சாமி வாங்க வாங்க வாங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விளையாடலாம் வா வா வா.
என்னுடைய வாழ்க்கையில இப்படி
டேய் மாப்பிள்ள கார்த்திக், உனக்கு பதினஞ்சு வருஷமா நான் ஆல்ரவுண்ட் வாச்சிக்கிட்டு இருக்கேன்.
சாமி அம்மா
இப்போ வந்த ஒரு நாரதர் எனக்கு ஒரு நாள் அப்படியே லைன் பண்ணி விட்டுருக்காடா.
அம்மா போயிட்டு திரும்பி வந்துரு.
எதுக்கு
போன வாக்கில் தங்கிடக்கூடாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுக்குயா?
நானும் பார்த்துருக்கேங்க, எத்தனை பெண்களை பார்த்திருந்தாலும் இந்த பெண்ணுக்கு ஈடு இணை எந்த பெண்ணும் கிடையாது. பேரழகி படைத்த பெருமையான பண்ணி நீ வாழ்க. கார்த்திகராஜா இங்க வாங்கலே.
சொல்லுங்க அம்மா.
இந்த பிள்ளை உங்காள் தானே? இல்ல இவ்வளவு அழகு அம்சம் சிறப்பான ஒரு பெண்ணா இருக்கு, இது உங்காள் தானே? மாற்று கருத்து இல்லையே.
அல்ல நான் ஏன் வச்சுக்கிறேன்?
இல்லை நான் கேட்டா நீ குத்தமா இருக்கக்கூடாது. ஏன்னா கோவப்படாத ஒரே ஆள் நீதே. இது உங்காள் தானே?
ஆமா,
உறுத்தலாக இருக்கு, கேட்கலாமா? இல்ல இல்ல உனக்கெல்லாம் அப்படி ஒரு ஆளா?
நல்ல மனுஷன் நாண்டுட்டு செத்துருவான்டா.
என்னடா சுத்தி சுத்தி பாக்குற?
ஏன் சாமி அப்படி பாக்குறீங்க?
சரி பரவாயில்ல மாப்பிள்ள, அதனால ஒண்ணு நான் பாத்துக்கிறேன், நீ பேச.
இந்த பையன் இந்த பையனை எந்த ஊர்ல பிடிச்சிய? நீ எப்ப பார்த்தாலும் பிடிச்சிக்கிறோம் பிடிச்சிக்கிறோம் தானே, ஒன்னா விட விடுறா இல்லையா? டீ கடைக்கு போனா டீ கடைக்கார அம்மா நம்பர் கேட்கிறேன். தங்கச்சி
அம்மா
ஐயா உன்னை பத்தி தெரிஞ்சு கடனை வாங்கி கடனை வர்றான்
இந்த ஆல்ரவுண்டுக்காரர் மட்டும் தான் குடிப்பீங்களா? உள்ளேயும் கொண்டு வாங்க, பசிக்குதுங்க. பசி கப்ப கப்பங்குது.
அயாலு.
வாடா, மட்டும் ஒரு வாழைப்பழம் இருக்குடா, சாப்பிடுறேன். ஏன்டா சாப்பிட்டு கொடுங்க பாதி.
இங்க ஒண்ணு வா.
வாங்க தாச்சி.
ஏ
காற்றில் ஆடும் மாலை,
காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மையது. பாசம் ஒன்றுதானே வாழ்வின் உண்மை என்றது. உங்கள் பாசம் ஒன்றுதானே வாழ்வின் உண்மை என்றது. இதழோடு இதழாட இளமையின் கவி பாட நினைத்தால் போதும் வருவேன், தடுத்தா கூட தருவேன்.
ஐயோ
இடத்தில் என்னை கொடுத்தே என் உள்ளமெங்கும் அள்ளி
ஏ
கூடை கொண்ட பெண்மை இங்கு தனியே நின்றது. கூடை கொண்ட பெண்மை இங்கு தனியே நின்றது. ஊடல் கொண்ட மன்னன் உள்ளம் அருகே வந்தது. ஊடல் கொண்ட மன்னன் உள்ளம் அருகே வந்தது. என்னடி விளையாட்டு பெண்மையின் மொழி கேட்டு காலையும் மாலையும் நீயே இருவர் இடையும் சிலையே. உன்னிடத்தில் என்னை
நீளத்தில் என்னை கொடுத்தே.
என் உள்ளமெங்கும் மல்லி தெரிந்தே. மனதினில் உறவாடி வரும் கனவுகள் பல கோடி. மனதினில் உறவாடி வரும் கனவுகள் பல கோடி.
அது மனதில் பல கோடி.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தே, உள்ளமெங்கும் பள்ளி தெரிந்தே.
தங்கையே, நம்மிடத்திற்கு நாரதர் வந்திருக்கிறார்.
சொல்லுங்கண்ணா. யாரு?
ஐயா பாட்டு ஒரு பாட்டு பாடுவீங்களா?
நானா? பாடுறேன் பாடுறேன் பாடுறேன்ப்பா பாடுறேன்ப்பா பாடாம பாடுறேன். நாரதசி முடிச்சுட்டு போகும்போது பாடுறேன், கோச்சிக்காதீங்க. அண்ணா அழைத்த காரணம்
சுவாமி வாங்க சாமி.
வாங்க சுவாமி, வாங்க சுவாமி.
மங்களம் மங்களம் உண்டாகட்டும், சிறப்பு சேரட்டும். தமிழ் மொழி போல் நீடுழி வாழ்க. பதினேழு
சரி நான் சென்று வரீங்களா?
நாங்கள் சென்று வாருங்கள்.
புரியா? தப்பிச்சிட்டியா? என்ன வருத்தப்படியா? போயிட்டு வாங்க.
புண்ணியமே உருவாகிய முனியே புனத்தில் எழுந்தருளும், திணை வனத்தில் எழுந்தருளும். புண்ணியமே உருவாகிய முனியே புனத்தில் எழுந்தருளும், திணை வனத்தில் எழுந்தருளும். பூர்ண ஆகும் விதியும் அறிந்த போதா எழுந்தருளும் குரு போதா எழுந்தருளும். ஆகமையாவும் விதியும் அறிந்த அன்பே எழுந்தருளும் திணை வனத்தில் எழுந்தருளும். ஆகமையாவும் விதியும் அறிந்த அன்பே எழுந்தருளும் திணை வனத்தில் எழுந்தருளும். புண்ணியமே ஒரு பாகிய புண்ணிய குணத்தில் எழுந்தருளும் திணை வனத்தில் எழுந்தருளும். ஆசீர்வாதம் கூறுங்கள் சுவாமி.
பாத்திர மகிழ்ச்சி வழியாகும். வாழ்க வல்லாண்டு வளர்த்து பெருமையும் போடும். எத்தனையோ சிறப்பு இருந்தாலும் திருமணத்தை ஒப்படியா தமிழ் என்ற தேவ அமிர்தத்தை வார்த்து எம்மிட மகிழ இன்பகிதமாடி பண்பா வளமந்து அன்பார் வட்ட ஆரங்கே எனது பக்கத்திற்கு மச்சி நான் தரும் உனக்கான வாழ்த்து. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெற்காட ஓடுற காவிரி வந்து சந்தங்கள் பாடட்டுமே, வடக்காட ஓடுற வைகையும் வந்து வாழ்த்துக்கள் பாடட்டுமே. ஏராசாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, பாடைய மாத்திக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
பொட்டுன்னு வச்சுக்கம்மா,
கண்ணாடி வளையலும் கள்ளு வச்ச சிமிக்கியும் கண்ணாட தங்க சிக்கி மாட்டுவே அன்பில் தாடா.
அன்பில் சீராட்டுவே
அம்மாடி குமரியாய் என்னாடும் குழந்தையாய் என்னாடும் நான் எடுத்து சீராட்டுவே அன்பில் தாடாட்டுவே. முத்தால புல்லாக்கு முக்கோடு தாடாட பொன்னான லோலாக்கு காதோடு குத்தாட நெத்தி பொட்டு பூவோடு நீ வாழணும், நித்தம் நித்தம் வாழ்த்து நாம் பாடணும்.
நான் பாடணும்.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
வாழ்க பல்லாண்டு மகளே, வளர்த்து உனது பெருமை புகழ் என்றும் சீர சிறப்போடும் இருக்க எண்ணற்ற பெருமையை கொடுத்து கொண்டிருந்தாலும் கொண்டு விளக்கொடியா கோடி கோடி அன்று நடந்த செந்தாமரை போன்ற இந்த அழகு பதனம் வளர என்னை அகமது பெற்றதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது போடுகிற இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்துரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்களை பற்றி விவரங்கள் அனைத்தும் அறிந்திருந்தாலும் கதையின் சாராம்சம் தொட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக கதை சார்ந்து தங்களுக்குரிய நாடு எந்த நாடு என்ற விவரத்தை முதல்ல கேட்டுட்டு மற்ற விவரத்தை பேசுவோம். எனவே எல்லாம் வல்ல வெற்றி வேலனுடைய தயவினால் பெருமைகளை சேர்ப்போம். வண்டு வழி.
வட்டு வீழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே.
நீங்கள் வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஒளிப்பியா பூதியா போச்சு. அற்புதமான இந்த இடத்துல இன்று உங்களை சந்தித்ததில் பெருமை அடைகிறேன் சுவாமி. ஒவ்வொரு ஒவ்வொரு சந்திப்புக்கும் ஒரு விஷயம் இருக்கு. ஆன ஒரு சில சந்திப்புகள் ஆணவம் அழியும், ஒரு சில சந்திப்புகள் பிரளயம் உருவாகும், ஒரு சில சந்திப்புகள் அன்பு பிறக்கும். இந்த மாதிரி நிறைய சந்திப்பு இருக்கு. இப்போ ரெண்டு சந்திப்பு மட்டும் பேசிக்குவோம். ஆணவம் அழியும் ஒரு சந்திப்பு. மகாகவி காளிதாசு எல்லாம் தெரியும், பெரிய ஆளு. என்ன பண்ற ஒரு நாள் காட்டு வழி நடந்து போயிட்டு இருக்காரு. ஆடு மேய்க்கிற ஒரு பொண்ணு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கு. பொண்ணு என்ன பண்றாரு, தண்ணி குடுமா அப்படிங்கிறாரு குடிக்க. யாருங்க நீங்க அப்படிங்குது. சின்ன பிள்ளை, ஆடு மேய்க்கிற பிள்ளை தானே அப்படின்ட்டு பேர் என்ன பண்றாரு, நான் வந்து மகாகவி காளிதாஸ் பெரிய ஆளு, அரண்மனையில் நான் வந்து கவிஞர். அந்த பிள்ளை உங்க பேரை கேட்டேனா, என்ன வேலை செய்யுன்னு கேட்டேனா, யார் நீங்கள்? பார்த்தாரு. சரி ஆடு மேய்க்கிற பிள்ளைன்னு நினைச்சோம், நான் கொஞ்சம் விவரமா இருக்க மாதிரி சரிம்மா நான் ஒரு விருந்தினர் வச்சுக்கோயே. அப்பதான் அந்த பிள்ளை சிரிச்சா, விருந்தினரா நீங்களா? விருந்தினர் யார் தெரியுமா? இளமையும் பணமும் வரும் போயிரும், அதான் விருந்தினர், நீங்க இல்லை. சரிம்மா நான் ஒரு பயணின்னு வச்சுக்கோ. பயணி பயணியா நீங்களா? பயணி யார் தெரியுமா? சூரியனும் சந்திரனும், அவங்க தான் பயணம் போயிட்டே இருப்பாங்க, நீங்க பயணி இல்லை. சரிம்மா சரிம்மா நான் ஒரு பொறுமைசாலின்னு வச்சுக்கோ. அப்பையும் சிரிச்சு அந்த பிள்ளை, பொறுமைசாலியா? பொறுமைசாலி நீங்க கிடையாது, பொறுமைசாலி பூமாதேவியும் மரமும், அதுதான் பொறுமைசாலி, நீங்க இல்லை. சரிம்மா நான் ஒரு பிடிவாதக்காரன்னு வச்சுக்கோ. அப்பையும் சிரிச்சு அந்த பிள்ளை, பிடிவாதக்காரர் யார் தெரியுமா? நகமும் முடியும், பிடிவாதமா இருக்கும், கொட்டும், பிடிவாதமா வளரும், சொன்னா கேட்குமா? கேட்காது. பிடிவாதக்காரன் நகம் முடியும், நீங்க இல்லை. சரிம்மா நான் ஒரு முட்டாள்னு வச்சுக்க. அப்பையும் சிரிச்சு அந்த பிள்ளை, முட்டாள் யார் தெரியுமா? நீங்கள் இல்லை. சரியாக நாட்டை ஆள தெரியாத அரசனும் அந்த அரசனுக்கு ஜால்ரா போடுற மந்திரியும் தான் முட்டாளை தவிர நீங்கள் இல்லை. காலில் விழுந்துட்டார். அங்கே சரஸ்வதி, ஏன்னா மகாகவி காளிதாஸ் ஆணவத்தை அழித்தவள் சரஸ்வதி. அப்ப மகாகவி காளிதாசும் சரஸ்வதியும் சந்திக்கும் போது மகாகவியின் ஆணவம் அழிந்தது. காந்தாரி கிருஷ்ணனும் சந்திக்கிறாங்க. கடைசி மகாபாரதம் முடிஞ்சிருச்சு. கிருஷ்ணர் வந்து போறாரு காந்தாரி சந்தி. எல்லாரும் சொன்னாங்களா, காந்தாரி போய் சந்திக்காதப்பா, வேண்டாம், அந்த அம்மாவுக்கு சாபம் கொடுத்துரும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு கண்ணை கட்டி இருக்க ஒரு பதிவிரதை, போகணும், முந்நூறு பிள்ளைய கொண்டு விட்டோம்ல, போகணும்ல, போறேன்ட்டு போனாராம். அப்பதான் காந்தாரி சொன்னாங்க, வேணாம் கண்ணா, என்னை சந்திக்க நீ வராத, நான் சாபம் கொடுத்துருவேன், குடு. சிரிச்சாராம். சாபம் கொடுத்துருச்சதம்மா, பதினெட்டு நாள்ல என் குலத்தை அழித்த நீ முப்பத்தி ரெண்டு மாதத்துல உன் குலம் அழியும்.
உன் மக்கள் அழிவார்கள், நீ அழகாக கட்டிய துவாரகை தண்ணிக்குள்ள போயிடும், நீ கொல்லப்படுவாய், சாபம் கொடுத்துருச்சு. அப்பதான் எல்லாம் பயந்துட்டாங்க. தர்மர் ஒடியாந்தாரான், கிருஷ்ணா என்ன கிருஷ்ணா காந்தாரி சாபம் கொடுக்குறது பேசாம இருக்க, மாத்தேன், அமாவாசையை மாற்றியவன் நீ, பீஷ்மர்கிட்ட வந்து சிகண்டியை நிப்பாட்டினவன் நீ, துரோணாச்சாரியரை பொய் சொல்லி துரோணாச்சியை தண்டிச்சது நீ, கர்ணனிடம் கவச குண்டலத்தை கேட்டு வாங்கியது நீ, சத்தியத்தை கேட்டு வாங்கியது நீ, சாபத்தை மாத்தேன் வேணாம், பெத்தவன் வயிற்ற சுமந்திருக்கான் பிள்ளைய, சாபம் கொடுக்கட்டுமே, கொண்டுட்டோம்ல, ஒரு பிள்ளைய கூட வைக்கல கொல்லி போட, வஞ்சகமாக தானே கொன்னோம், நாபி கமலத்துக்குள்ள அடிக்கக்கூடாது, அடித்தோம், பொய் சொல்லக்கூடாது சொன்னோம், சாபம் பலியனா பெற்றவள் வயிறு எரிந்தால் அந்த சாபம் பலிக்கும். அதனால தான் இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க கிராமத்தில், பெத்தா வயிறு எரியுமா நடக்காதப்பா, ஏன்னா கருவறை கருவறை அந்த கருவறை எரிந்து அன்று காந்தாரி சொன்ன சாபத்தால் கர்ணன் கண்ணன் கொல்லப்பட்டார், கொடூர மரணம். இன்னைக்கு வந்து உடம்பு எரியாம பூரி ஜெகநாதர் கோயில் இருக்கார், பாதி வெந்து வேகம் எதிர்ப்பதமாக தான் பறக்கும். ஐம்பத்தி ரெண்டு பானையில சோறு வைப்பாங்க, ஐம்பத்தி ரெண்டாவது பானை தான் வேகும், அடியில் உள்ள பானை வேகாது. எவ்வளவோ எத்தனை பேர் பக்தர்கள் வந்தாலும் சாப்பாடு பத்தாம போகாது. அந்த மாதிரி அதிசயம் இந்த மாதிரி.
பூரி ஜெகநாதர்
ஆமா, பூரி ஜெகநாதர் கோயில் ஒடிசா.
பூரி ஜெகநாதருடைய ஆலயத்தில்
இன்னைக்கு அப்படிப்பட்ட சந்திப்புகள் நிறையா இருக்கு சாமி. உங்களை சந்திச்சிருக்கேன். நாடுதுன்னு கேட்டீங்க, இதோ பதில். ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
நாடு மலை நாடு என்று பூமி.
நல்லா பெருமையா பேசுன வழியாக.